கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த வருடத்தில் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2021வது ஆண்டில் பொருளாதார நிலையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் தொழில்காரகன் சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதும் அனுகூலமான ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த பல புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய பணத்தை சேமிக்க தங்கம், புதிய சொத்துக்களில் முதலீடுகள் செய்ய நல்லதொரு வாய்ப்புகள் உருவாகும். வருமானங்கள் அதிகரிக்கும். பண வரவுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாகவே உள்ளது. உங்களுக்கான கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வர முடியும். பழைய கடன்களை அடைக்க பண உதவிகள் கிடைக்கும். 8ஆம் இடத்திலே குரு இருப்பதால் புதிய வங்கி கடன்கள் கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே கடன் வாங்குவது நல்லது. 8ஆம் இடத்திலே குரு இருக்கும்போது பெரிய அளவில் கடன்கள் வாங்குவது என்பது எதிர்காலத்திலே மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை உருவாக்கிவிடும். எனவே கடன் வாங்கும் போது மிகுந்த கவனம் தேவை.